தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கட்சியை கலைக்கின்றார், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்துடன் இணைக்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கட்சியை கலைக்கின்றார், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்துடன் இணைக்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இது சசிகலா அவர்களுடைய அக்கால் மகன் டிடிவி தினகரன் நடத்தும் கட்சி. இந்த கட்சியை கலைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையில் தான் உள்ளது. ஆனால் இந்த கட்சியில் இன்னொரு கட்சி இணைக்கப்பட உள்ளது. அதுதான் எல்லாத்துக்கும் ஆச்சரியம். அந்த கட்சி வேறு எந்த கட்சியும் அல்ல, ஓபிஎஸ்ஸின் அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு. அந்த கட்சி தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடன் இணைக்கப்பட உள்ளது. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்களுடைய அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு விலகிவிட்டது. தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஜனவரி மாதத்திற்கு பிறகு பதில் சொல்வதாக கூறிவிட்டனர். திமுகவுடனும் பேரம் படியவில்லை. இந்த சூழ்நிலையில் டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடன் இணைந்து ஓபிஎஸ் செயல்படுவார் என்று கூறியுள்ளார். ஆனால் வருகின்ற செய்திகள் வேற மாதிரி உள்ளன. என்னவென்று சொன்னால், ஓபிஎஸ் அவர்களுக்கு வயது அதிகமாகிவிட்டது. வயது மூப்பு காரணமாக இனிமேல் அரசியலில் அவர் தாக்குப்பிடிக்க முடியாது என்று கூறப்படுகிறது. ஆகையால் தன்னுடைய அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழுவை டிடிவி தினகரன் நடத்தும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்துடன் இணைக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் இணைந்து செயல்படுவார்கள். சசிகலா இந்த கட்சிக்கு அவர் பிரச்சாரம் செய்யலாம் என்று கூறப்படுகிறது. ஆக ஓபிஎஸ் தன்னுடைய கட்சியை கலைக்கிறார். அவரை நம்பி சென்ற தொண்டர்கள் நட்டாற்றில் விடப்பட்டுள்ளனர். ஓபிஎஸ்ஐ நம்பி சென்றவர்கள் தற்பொழுது நடுத்தெருவில் விடப்பட்டுள்ளனர்.